MadrasCityProperties.com, a leading property developer in Chennai since 2009. 150க்கு மேற்பட்ட வீட்டுமனைகளை சென்னை மற்றும் புறநகரில் வெற்றிகரமாக துவக்கி வைத்து இதுவரை 5000த்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை அவர்கள் முதலீட்டிற்கு பாதுகாப்பாகவும் உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் பல்வேறு வீட்டுமனைகளை சென்னை மற்றும் புறநகரில் அமைத்த பெருமையுடன் இன்று மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் டாட் காம் தன்னுடைய 160வது ப்ராஜெக்ட் ஆகிய பாண்டியன் எலைட் கார்டன், கண்ணப்பாளையம், ஆவடி. சென்னை பொறுத்த வரைக்கும் நான்கு ஐந்து முனைகள் வந்து வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடங்கள். ஸோ ஆவடி வந்து ஒரு முனை வித் லாட் ஆஃப் டெவலப்மெண்ட். கடந்த 20 ஆண்டுகளாக ஆவடி வந்து ஒரு பெரிய வளர்ச்சி பெற்றுக்கொண்டிருக்கிறது. சமீப காலத்தில் இன்னும் நிறைய வளர்ச்சி பெற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த பாண்டியன் எலைட் கார்டன் கண்ணப்பாளையம் ஆவடி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் பஸ் டெர்மினஸ்க்கு வெரி க்ளோஸாக இருக்குது. ஆவடி வந்து இப்போ வந்து கார்ப்பரேஷனாக வந்து மாற்றிருக்காங்க. ஸோ அதனால் அடிப்படை வசதிகள் அனைத்துமே இருக்குது. All life style amenities, banks எல்லாமே. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பட்டாபிராம் டைடல் பார்க் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து சிட்டிக்கு போகிறதுக்கு உண்டான அனைத்து வசதிகளும், மெட்ரோ ட்ரெயினாக இருக்கட்டும், ஒரு ரெகுலர் ட்ரெயின் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், பஸ் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், அனைத்துமே இருக்குது. ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் plenty of schools, colleges பொறுத்த வரைக்கும் plenty of college, job opportunity, road connectivity எல்லாமே இருக்குது. இந்த பாண்டியன் எலைட் கார்டன் பொறுத்த வரைக்கும் இது உள்ள வந்து மக்கள் வாங்கும் வகையில் 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1500 square feet plots வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
பட்ஜெட் வந்து 40 லேக்ஸில் வந்து வீட்டு மனையும் 62 லட்சத்தில் தனி வீடுகளும் பெற வகையில் இந்த பாண்டியன் எலைட் கார்டன் இருக்குது. மொத்தம் 65 வீட்டு மனைகள் எல்லாமே வந்து CMDA and RERA approved, 80% வந்து பேங்க் லோன் இருக்குது. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒரு கிளைண்ட் வந்து மனை புக் பண்ணுறதுலேருந்து அவங்க வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுற வரைக்கும் ஒன் எண்ட் சொல்யூஷன். ஸோ அனைத்து விதமான சர்வீசஸுமே மனை புக் பண்ண தேதியிலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அனைத்து விதமான சேவைகளும் நம்ம பண்ணுறோம். ஸோ பேங்க் லோனாக இருக்கட்டும், பத்திரப்பதிவாக இருக்கட்டும், லீகலாக இருக்கட்டும், EB and patta and building plan approval and architect and engineering design, construction support, இந்த மாதிரி அனைத்து விதமான வசதிகளும் ஒரு நிறுவனத்தில் மனை வாங்குகிற இடத்துலையே ஒரு கஸ்டமருக்கு கிடைக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக அமையுது. ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் தற்போது 2026இல் 25க்கு மேற்பட்ட வீட்டு மனைகள் சென்னை மற்றும் புறநகரில் வெற்றிகரமாக இயங்கிட்டு இருக்கு. ஸோ சென்னையில் வந்து ஒருத்தர் வந்து வீட்டு மனை வாங்கணும், ஆறு தனி வீடு கட்டணும்னா the best choice Madras City Properties.com. So இந்த பாண்டியன் எலைட் கார்டன்லேயும் வந்து கஸ்டமருக்கு வந்து 80% பேங்க் லோன் நாங்கள் தரோம். ஸோ வந்து இங்கே ஒரு ரேட் வந்து 4900 per square feet. Inaugural ஆஃபரில் வந்து ஒரு ₹150 per square feet வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த காணொலி பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர் ஸோ சென்னைக்கு பக்கத்தில், சென்னைக்கு உள்ள ஆவடி கண்ணப்பாளையமில் இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு லே அவுட் வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த காணொலி பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் உடனடியாக இந்த இடத்த வந்து பார்த்தோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் சென்னையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ப்ராஜெக்டாக இருந்தாலும் விருப்பப்படக்கூடிய இடங்களில் எங்களோட வீட்டு மனைகள் இருக்குது. இங்கே இந்த காணொலியில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பரில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளும், layout details, site visits, bank loan arrangements அனைத்தையுமே எங்களோட நிறுவனத்தில் நாங்கள் ஒன் எண்ட் சொல்யூஷனில் பண்ணித்தரோம். ஸோ எங்கள் கையில் மனை வாங்கினவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கைராசின்னு மட்டும் சொல்ல முடியாமல் ஓகே அசுர வளர்ச்சி. ஓகே, இந்த ரீசெண்ட் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மனை வாங்கினவங்களுக்கு அப்படியே 100% அப்ரிசியேஷன் ஆயிருக்கு. 3000 ரூபாய்க்கு ஒரு சதுரடி வாங்கப்பட்ட இடங்கள் இன்றைக்கி 6000 ரூபா ஒரு சதுரடி போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி வளர்ச்சிக்கு உண்டான இடத்துல தான் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்.com தங்களோட வீட்டு மனைகளை அபிவிருத்தி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வாடிக்கையாளர் அனைவருமே மனையை புக் பண்ணி அவங்களோட வாழ்க்கையில் சுபிக்ஷமாக இருக்கணுன்ட்டு எங்களோட நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் ப்ரூஃப்லாம் எப்படி சார் இருக்கு?
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் வந்து எவ்ரி ப்ராஜெக்ட் வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டை தான் தரும். ஸோ வந்து சுற்றிலும் காம்பவுண்ட் பண்ணி 3 phase EB, solar light, avenue trees, பிளாட்டோட dimension எல்லாமே நல்ல முறையில். அண்டு வாட்டரை பொறுத்த வரைக்கும் சென்னையில் அவுட்டர்லலாம் இருக்கக்கூடிய இடங்களில் இன்னும் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய வராமல் இருக்கிறதுனால வாட்டரோட டேபிள் வந்து நல்லா இருக்குது. அண்டு நியர்பை வந்து வாட்டர் இது வந்து பாண்ட் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே இருக்கிறதுனால வாட்டரோட ஃபெசிலிட்டி பொறுத்த வரைக்கும் சுவையான குடிநீர் வந்து நம்மளோட இதில் இருக்குது.
சார், இப்போ மொத்தம் வந்து எத்தனை பிளாட்ஸு
65 CMDA வீட்டு மனைகள் ரேரா அப்ரூவ்டு இருக்குது. அனைத்து விதமான ஃபெசிலிட்டிஸுமே நம்ம கொடுத்துருக்கோம்.
ஆல்ரெடி ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து வீட்டு மனைகளுமே மக்கள் உடனடியாக வீடு கட்டி குடியேறணுன்றதுக்காகவே எங்களோட நிறுவனத்தின் சார்பாகவே போடக்கூடிய அனைத்து வீட்டு மனைகளிலுமே ஒரு குறிப்பிட்ட வீடுகள் நாங்களே கட்டுறோம். ஸோ அதோட பயன்பாடு என்னென்னா, உடனே வீடு கட்டி வரணுன்றவங்களுக்கு வந்து ஒரு அச்ச உணர்வு இல்லாமல், ஓகே ஆல்ரெடி வீடுங்க இருக்குது அப்படின்ற நம்பிக்கையோட உடனே வந்து வீடு கட்டி குடியேறக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது எங்களோட காம்பவுண்ட் ஒட்டியே ஒரு ஸ்கூலும் வந்து இப்போது கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அனைத்து வசதிகளும் உள்ள இடம் தான் பாண்டியன் எலைட் கார்டன்.
Transport facility.
பாண்டியன் எலைட் garden பொறுத்த வரைக்கும் இது வந்து கண்ணப்பாளையம் ஆவடி. ஸோ இங்கேருந்து மெயின் ரோடு வந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர். அண்ட் வந்து பஸ் ஃபெசிலிட்டி பொறுத்த வரைக்கும் 24/7 பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. ட்ரெயினும் அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷனும் வெரி க்ளோஸ் பை. இன்றைக்கி கோயம்பேடுலேருந்து அடுத்த கட்டம் வந்து மெட்ரோவை பொறுத்த வரைக்கும் பட்டாபிராம் வரைக்கும் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி அதற்குண்டான ஸ்கீம்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் மிக விரைவில் வரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அண்டு நம்மளோட சைட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆன் 50 ஃபீட் ரோடு மெயின் ரோடில் இருக்குது. ஸோ அதுவும் ஒரு அட்வான்டேஜ். ஸோ போக்குவரத்துக்கு பொறுத்த வரைக்கும் எந்தவித குறைபாடும் இல்லை. So train, metro train and bus route இது மூணுமே அவைலபிள் இருக்குது.
சார், இப்போ ஏற்கனவே உங்கள் கஸ்டமர்ஸ்லாம் வாங்கியிருக்காங்களா? அவங்களோட ஃபீட்பேக்லாம் என்னவா இருக்குது?
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளரோட நலனை வந்து முக்கியத்துவமாக கருதி இந்த 16 ஆண்டுகள் வந்து செஞ்சுருக்கோம். அதன் அடிப்படையில் எங்கள் கையில் ரெகுலர் பர்ச்சேசஸ் இருக்காங்க. அண்டு நம்பர் 2, வாங்கக்கூடிய இடங்கள் எல்லாமே ப்ரைம் லொக்கேஷன். எதுவுமே வந்து ஒரு ரிசர்வ்டான ஏரியா அப்படின்றது கிடையாது. எங்களுடைய அனைத்து வீட்டு மனைகளுமே ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ மக்கள் உடனே வாங்கி வீடு கட்டி இது பண்ணலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அசுர வளர்ச்சி பெற்ற இடங்களாக எங்களோட இடங்கள் இருக்குது. 3000 ரூபாய்க்கு வாங்கின இடங்கள்லாம் இன்றைக்கி 6000 ரூபா போகுது. 100% அப்ரிசியேஷன் வந்து ஒரு குறுகிய காலத்தில் 2 to 3 இயர்ஸில் கிடச்சிருக்கு.
குறைஞ்சபட்சம் 1000 ரூபாய் வந்து வளர்ச்சி வந்து ஒரு வருடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி கோல்டு அண்ட் அதர் இன்வெஸ்ட்மெண்ட்டோட வீடு கட்டி சேஃபாக இருந்துட்டும் தன்னோட முதலீடு வந்து வளர்ச்சி அடையுது அப்படின்னா அது ரியல் எஸ்டேட்டில் மட்டும்தான் முடியும். ஸோ எங்களை மாதிரி மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் மாதிரி இருக்கக்கூடிய நிறுவனத்தில் சிட்டி உள்ள வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
Thank you.
Okay, ஒரு இது பண்ணுவோம்.
sir, உங்கள் வெப்சைட்டும் ஃபோன் நம்பரும்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பொறுத்த வரைக்கும் சோஷியல் நெட்வொர்க் பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும், எங்களோட வெப்சைட்டாக இருக்கட்டும், அண்டு பொது வழியில் எங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த காணொலி பார்க்கக்கூடிய நண்பர்கள் 9500144446 44449 இந்த இரண்டு தொலைபேசியில் கான்டாக்ட் பண்ணலாம். அண்ட் எங்களோட வெப்சைட்டில் போனாலும் எங்களோட சோஷியல் நெட்வொர்க் பிளாட்ஃபார்மில் நீங்கள் ஃபேஸ்புக், யூடியூப் எல்லா இதில் போனாலும் எங்களோட அனைத்து ப்ராஜெக்டோட ப்ரௌஷர்ஸ் அண்டு வீடியோஸ், ஹைலைட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.